Hi friends, welcome back to my channel. நம்ம அன்றாட வாழ்க்கையில் தேவைப்படுற மாதிரி ரொம்ப பயனுள்ள வீட்டு குறிப்பை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக ஒவ்வொரு டிப்ஸுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு பிடிச்சிதான் மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து புதுசாக பார்க்குறவங்க நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இடியாப்பம் வேக வைக்கிறதுக்கு இடியாப்ப தட்டெல்லாம் இல்லை அப்படின்னா அழகாக வந்து இடியாப்பம் வேக வைக்கிறதுக்கு இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கொட்டாங்குச்சியோட உள்பகுதியை நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் மட்டும் எல்லா இடத்துலையுமே வந்து படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்குள்ளே வந்து நம்ம இடியாப்ப மாவை இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுருங்க. பிழிஞ்சு விட்டதுக்கப்புறம் வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் இதை வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா சட்டுன்னு நம்மளுக்கு வெந்து கிடைக்கும். அதே போல் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா பிளேட்டுமே வந்து ரொம்ப க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும்ல. ஸோ இந்த கொட்டாங்குச்சியில் வேக வைக்கிறதுனால அழகாக வந்து நம்மளுக்கு இடியாப்பம் தனியாக ரிமூவ் ஆகி வந்துடும். அது மட்டும் இல்லை, இந்த கொட்டாங்குச்சியில் வைக்கிறதுனால நல்ல இடியாப்பம் நம்மளுக்கு நல்ல வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குன்னு வந்து அதிக வேலமும் கொடுக்காது க்ளீன் பண்ணுறதுக்கு. இப்போது அடுத்த டிப் பாருங்கள். நம்ம வீட்டில் ஊதுபத்தி ஸ்டாண்டெல்லாம் இல்லை அப்படின்னா அழகாக வந்து இந்த கொட்டாங்குச்சியை நம்ம ஊதுபத்தி ஸ்டாண்ட் மாரி பயன்படுத்திக்கலாம். எப்படின்னா ஊ அந்த கொட்டாங்குச்சிக்கு கீழே ஒரு சின்ன வாட்டர் பாட்டில் மூடிய ஃபெவிக்ளூ வச்சு ஒட்டி வச்சுருங்க. அதுக்கு மேலே கொஞ்சமாக மணல் மட்டும் போட்டு இந்த மாதிரி ஊதுபத்தியை நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா ஊதுபத்தி ஸ்டாண்டு நம்மளுக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் அதில் இருக்க சாம்பல் எல்லாமே அந்த மண்ணில் பட்டு நம்மளுக்கு அழகாக கலெக்ட் ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு க்ளீனிங் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த தேங்காயோட குடுமி பகுதி இருக்கும்ல, ஸோ அதை வந்து நிறைய பர்பஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு சில டிப்ஸ் தான் நான் இதில் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த தேங்காய் குடுமி இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். ரெண்டு இது எடுத்திருக்கேன். ரெண்டுமே வந்து நான் ஸ்டிக்கில் தான் வந்து இன்சர்ட் பண்ண போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி நம்ம ஒரு ஸ்டிக்கில் வந்து இன்சர்ட் பண்ணிட்டு கயிறு இருந்தால் கயிறு கட்டிங்க, இல்லை ரப்பர் பேண்ட் இருந்தால் ரப்பர் பேண்டை போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்ம வாட்டர் பாட்டிலாம் க்ளீன் பண்ணுறதுக்கு அதிக விலை கொடுத்து நிறைய க்ளீனிங் இது வந்தாலுமே வந்து இந்த மாதிரி நீங்கள் தேங்காயோட குடுமி பகுதியை வச்சு க்ளீன் பண்ணும்போது நல்லா சுத்தமாக க்ளீன் ஆயிரும். பாருங்கள், அந்த இடுக்கு பகுதியில் இருக்க அழுக்கு எல்லாமே வந்து இந்த மாதிரி அழகாக நம்மளுக்கு க்ளீன் பண்ணி கொடுத்துரும். நம்ம வாட்டர் பாட்டிலை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனால உள்ளம் வந்து ஒரு மாதிரி வழுவழுப்பாக இருக்கும். அந்த வழுவழுப்பு தன்மை வந்து நார்மல் ப்ரஷ்ஷு போட்டு க்ளீன் பண்ணால் கிடைக்காது.
அடுத்து பாருங்கள், இன்னொரு குடுமி பகுதியுமே என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த மாதிரி ஸ்டிக்கில் ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுருக்கேன்.
இந்த மாதிரி தேங்காயோட குடுமி பகுதி போட்டு க்ளீன் பண்ணால் தான் சட்டுன்னு நம்மளுக்கு க்ளீன் ஆகி கிடைக்கும்.
இதை வந்து நான் எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன்னா, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான Tips friend.
ஸ்மெல்லுமே இருக்காது வாட்டர் பாட்டிலுக்குள்ளே. இப்போ அடுத்து பாருங்கள், இன்னொரு குடுமி பகுதியுமே அதே மாதிரி சேம் ஸ்டிக் வச்சு நான் வந்து கட்டி எடுக்க போகிறேன். இது வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்ம வீட்டில் க்ளீன் பண்ணுறதுக்கு எவ்வளோ தான் அதிக விலை கொடுத்து நிறைய ஆர்கனைசர் வாங்கினாலும் ஒரு சில குட்டியான பிளேஸ்லாம் வந்து நம்மளுக்கு க்ளீன் பண்ணவே முடியாது. அந்த மாதிரியான ஒரு சில சின்ன சின்ன இடங்கள்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு கூடி இப்போ இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த இடத்தெல்லாம் வந்து எவ்வளோ குட்டியாக இருக்குது. ஸோ இதிலெல்லாம் வந்து டஸ்ட்டோ எதுனா இருந்துச்சுன்னா கூடி அழகாக வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி சோஃபா, கட்டில், இந்த மாதிரி குட்டியான கீழே இந்த மாதிரி குட்டி குட்டி பிளேஸில் கூட நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவன் நம்ம ஃப்ரிட்ஜுக்கு கீழே கூட நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பூண்டெல்லாம் வாங்கினா ஒரு நெட் பேக் மாதிரி கிடைக்கும்ல, ஸோ அது எடுத்துக்குங்க. அதுக்கப்புறமா இதுக்குமே வந்து தேங்காய் குடுமி வந்து நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உதிரி உதிரியாக கிடைக்காதுனா தனியாக எடுத்துகிட்டு வெறும் நார் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம அந்த நெட் பேக்குள்ளே போட்டுடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், போட்டாச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மூட்டை மாட்டி கட்டி எடுத்துக்கோங்க. அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா பாத்திரம்லாம் கழுகுறதுக்கு ஸ்க்ரப்பர்லாம் இல்லை. ஸோ இதை வந்து தான் நம்ம ஸ்க்ரப்பர் மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பாத்திரம் விளக்குறதுக்கு கூடிய அழகாக இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நல்லா பார்த்தீங்கன்னா கரையுமே சரி அழகாக போகும். எல்லா பாத்திரத்துக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். மெயின் பார்த்தீங்கன்னா ரொம்ப அடுப்புலலாம் வைக்கிற பாத்திரம்லாம் கறி பிடிச்ச மாதிரி இருக்கும், அதுக்கு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஹேங்கரில் தொங்க விட்டுட்டீங்கன்னா தண்ணி அழகாக வடிஞ்சிரும். அடுத்து பாருங்கள், கொட்டாங்குச்சியை நம்ம அரிசி போடக்கூடிய அந்த பாத்திரத்துக்குள்ளே போட்டு வச்சுட்டிங்கன்னா அரிசியை அளக்கிறதுக்கும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, மெயின் பார்த்திங்கன்னா நம்ம டிஃபனுக்கு அரைக்கக்கூடிய அந்த ரைஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் வாங்கி வைப்போம். அந்த மாதிரி அதிகமாக வாங்கி வைக்கும் போது அதில் வண்டு பூச்சி இந்த மாதிரிலாம் வந்துடும். அதேமாரி தான் சாப்பாட்டு அரிசிலையுமே. ஸோ இந்த மாதிரி கொட்டாங்குச்சி நீங்கள் போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா அழகாக வந்து வண்டு பூச்சி எதுவுமே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சோப்பு போட்டு வைக்கிறதுக்கெலாம் வந்து சோப்பு டப்பா இல்லைன்னா இந்த கண் பகுதி உள்ள சிரட்டை இருக்கும்ல, ஸோ அந்த பகுதியை நீங்கள் இந்த மாதிரி சோப்பு போடுறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, இதை வச்சு சூப்பராக வந்து நம்ம வீட்டில் ஒரு சில ஆயில் பாட்டிலாம் பார்த்திங்கன்னா வாய் பகுதி ரொம்ப சின்னதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆயில் பாட்டிலுக்கு நம்ம இதை வந்து ஃபனலாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆயில் பாட்டில் பாருங்கள், சின்னதாக இருக்குது வாய் பகுதி. இது மேலே கொட்டாங்குச்சி இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் ஆயில் ஊற்றுனீங்கன்னா அந்த கண் பகுதிக்குள்ளேருந்து அழகாக நம்மளுக்கு ஆயில் வந்து பாட்டிலுக்குள்ளே போய் ஃபில் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள், இதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. ஸோ மெயின் பார்த்திங்கன்னா அதுக்கு கண் பகுதி உள்ள பகுதி தான் நீங்கள் எடுக்கணும். பாருங்கள், அழகாக ரெண்டு ஆயில் பாட்டிலுமே வந்து நான் ஆயில் ஊற்றி காட்டுறேன். கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்குள்ளே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸு பிடிச்சினாலும் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்குமே பாருங்கள், இந்த மாதிரி தேங்காய் குடுமி தான் எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து நல்லா கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் இருக்க அந்த அதில் இருக்க குட்டி குட்டி தூசி எல்லாமே நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அழகாக இந்த மாதிரி ஒரு கயிறு கட்டி எடுத்துக்கோங்க, குடுமி பகுதி மாதிரி. ஸோ இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்ம வீட்டில் தோசையெல்லாம் சுட்டோம் அப்படின்னா அந்த தோசைக்கல்ல லைட்டாக வந்து ஆயில் அப்ளை பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் அழகாக இந்த தேங்காய் குடுமியை யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இதை யூஸ் பண்ணிவிட்டு ஒன்ஸ் நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டிங்கனாலும் அழகாக நம்மளுக்கு யூஸ் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் நம்ம புட்டு எல்லாம் வந்து வேக வைக்கிறதுக்கு புட்டு நாளி இல்லை அப்படின்னா நீங்கள் கொட்டாங்குச்சியை கூடி அழகாக வந்து புட்டு நாளி வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்குமே வந்து தேங்காயோட இந்த மாதிரி கண் பகுதியில் பகுதி எடுத்துக்கோங்க.
ஸோ அந்த ஹோல்ஸ் இருக்கனால ஃபஸ்ட்டு கொஞ்சமாக வந்து தேங்காய் மட்டும் சேர்த்துக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த புட்டு மாவை நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் ராகி புட்டு மாவு தான் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து நார்மல் இந்த ஒயிட் அரிசி இருக்கும்ல, ஸோ அந்த புட்டுன்னா கூட எந்த வகையான புட்டு இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ என்னென்னா லேயர் பை லேயராக போடணும். கொஞ்சமாக தேங்காய் புட்டு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக தேங்காய் புட்டு போடணும். ஸோ இப்போ இதை வந்து நம்ம குக்கரோட மேல் விசில் போடுவோம்ல, அந்த இடத்துல நீங்கள் வச்சுட்டு மேலே க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் எடுத்தீங்கன்னா சூப்பரான நல்லா டேஸ்டியான நம்மளுக்கு புட்டு கிடைக்கும். ஸோ சூப்பராக பாருங்கள், புட்டுனாலேயே இல்லாமல் நல்லா தேங்காய் சிரட்டியை வச்சு சூப்பராக நம்மளுக்கு புட்டு ரெடி பண்ணி எடுத்தாச்சு. கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம வீட்டில் முத்துன ஆடாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஆட்டுக்காலாக இருந்தாலும் சரி, சட்டு நம்மளுக்கு வெந்து வராது. ஸோ அந்த வெந்து வராத டைமில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம எப்பவுமே போல் தேவையான மசாலாலாம் அதில் போட்டுட்டு இது கூடவே இந்த தேங்காய் சட்னி நீங்கள் போட்டு வச்சுட்டு ஒரு மூணு நாலு விசில் விட்டு எடுத்தாலே போதும். சூப்பராக நம்மளுக்கு இந்த ஆட்டுக்கால் வெந்து கிடைக்கும். முத்துன ஆடாக இருந்தால் சட்டுன்னு வந்து நம்மளுக்கு வெந்து கிடைக்காது. இதே போல் தான் நீங்கள் நார்மல் வந்து மட்டன் ஆகட்டும், அப்படி இல்லைன்னா வந்து ஒரு சில கடலை ஐட்டெல்லாம் வேக வைக்கிறீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி போடுறதுனால சட்டுன்னு நம்மளுக்கு வெந்து கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். இது கூடவே கொஞ்சமாக ஆயில் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இதை வேக வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். சூப்பராக நம்மளுக்கு வெந்து கிடைக்கும். கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு மேலே லைக் கொடுத்துருங்க. பாருங்கள், ஒரு நாலு விசில் தான் விட்டேன். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஸ்பூனில் நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு வெந்து கிடச்சிருக்கு. இங்கே பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, நம்ம சின்ன பசங்களுக்கெலாம் வந்து ட்ராயிங் பண்ணுறதுக்கு தனியாக இந்த மாதிரி ஒரு பாத்திரம் கொடுக்குறத விட இந்த மாதிரி கொட்டாங்குச்சியில் தனித்தனியாக இந்த மாதிரி கலர் போட்டு கொடுத்துட்டிங்கன்னா அழகாக வந்து அவங்க பெயிண்ட் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணிப்பாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடிக்கிற வெயிலுக்கு நல்ல உடல் குளிர்ச்சி தர மாதிரி நல்ல டேஸ்டியாக அதே சமயத்தில் நல்ல ஹெல்த்தியான ஜூஸஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மில்க் ஷேக் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக ஒரு ஆப்பிள் வந்து நல்லா தோல் நீக்கி எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் அளவு பால், ஒரே ஒரு பனானா, கொஞ்சமாக வந்து டேட்ஸு, கொஞ்சமாக வந்து பாதாம், கொஞ்சமாக வந்து ஹனி மட்டும் நான் எடுத்திருக்கேன். ஸோ ஒரு மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த ஆப்பிளை சேர்த்துக்கலாம். ஸோ இது கூடவே வந்து நம்ம பனானாவும் சேர்த்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து பேரிச்சப்பழத்தை நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ செம்ம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அடிக்கிற வெயிலுக்கு நல்ல ஹெல்த்தியான இந்த மாதிரி ஜூஸ் செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து நான் காய்ச்சி ஆற வச்ச பால் தான் நான் சேர்த்துருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. ஸோ இப்போ இதை வந்து நம்ம ஒரு கிளாஸில் நம்ம சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், நல்லா டேஸ்டி அண்ட் எம்மியான ஒரு ஸ்மூத்தி நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீடுகள்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கிற வெயிலுக்கு உடல் குளிர்ச்சி தர மாதிரி ரொம்பவும் டேஸ்டான ஒரு ஜூஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸில் கொஞ்சமாக வந்து சர்க்கரை தண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரும். கொஞ்சமாக வந்து சப்ஜா சீட்ஸும் அதுக்கப்புறம் வந்து லெமனோட சாறுமே நான் எடுத்திருக்கேன், பிழிஞ்சு வச்சுருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சமாக நன்னாரி சர்பத்தை நம்ம சேர்த்துக்கலாம்.
ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்தாச்சு. ஸோ இப்போ இது கூட வந்து நம்ம ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்துக்கலாம். ஸோ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நல்லா வந்து உடல் குளிர்ச்சி தரக்கூடிய டேஸ்ட்டான ஒரு நன்னாரி சர்பத் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், ஒரு கிளாஸ் டம்ளர் எடுத்து சர்க்கரை கொஞ்சமாக வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட வந்து சப்ஜா சீட்ஸ் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இதில் வந்து நீங்கள் லெமன் சேர்க்கக்கூடாது, அதுக்கு பதில் நன்னாரி சர்பத் சேர்த்துக்குங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து இதில் நம்ம வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருளை சேர்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி கண்டிப்பாக நிறைய பேர் ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது கூட வந்து காய்ச்சி ஆற வச்ச ஒரு கிளாஸ் பால் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நல்ல டேஸ்டி அண்ட் எம்மியான ஒரு சூப்பரான ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து பாருங்கள், அடுத்து இன்னொரு ஜூஸுமே நம்ம செய்யலாம். ஸோ அதுக்காக காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்திருக்கேன். இதை வந்து ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து கண்டென்ஸ் மில்க் சேர்த்துக்கலாம். மில்க் மேடு சொல்லுவாங்க, ஸோ அதுதான். ஸோ கண்டிப்பாக இதுவுமே உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல டேஸ்டியாக இருக்கும். ஸோ இது கூட கொஞ்சமாக வந்து ரோஸ் எசன்ஸ் சேர்த்துக்கலாம். பொதுவாக நிறைய பேர் பார்த்திங்கன்னா நம்ம ரோஸ் மில்க்கை அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணி செஞ்சுருவோம். ஸோ கடைகளில் நல்ல திக்னஸாக கிடைக்கிறதுக்கு காரணமே இதுதான். இப்போ பாருங்கள், சப்ஜா சீட்ஸ் கொஞ்சமாக கிளாஸில் சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து அந்த ரோஸ் எசன்ஸ் இந்த மாதிரி நீங்கள் போட்டுருங்க. இந்த மாதிரி செஞ்சு நம்ம பசங்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக குடிப்பாங்க. இப்போ நம்ம மிக்சியில் அடித்து எடுத்துருக்க மில்க் மேடு, பால், ஸோ இது எல்லாமே வந்து இது கூட இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்ல க்ரீமியான நல்ல டேஸ்டியான ஒரு ரோஸ் மில்க் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. அடுத்து பாருங்கள், ஒரு நட்ஸ் ஜூஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ உங்கள்கிட்ட என்னென்ன நட்ஸ் இருக்கோ எல்லாமே நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து முந்திரி, பாதாம், அக்ரோட்டு, பிஸ்தா, பேரிச்சப்பழம் இது எல்லாமே சேர்த்து கொஞ்சம் ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்க போகிறேன். ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்ததுக்கப்புறம் வந்து இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக பால் சேர்த்து நீங்கள் அரைச்சி எடுத்திங்கன்னா நல்ல டேஸ்டியாக ஒரு ஹெல்த்தியான ஒரு ஜூஸ் கிடைக்கும். கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த வீடியோவில் சொன்ன டிப்ஸ் ஆகட்டும் ஜூஸ் ஆகட்டும் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட் நம்மளோட சேனல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.